வணக்கம் உறவுகளே மற்றொரு ஒன்று சில வருடங்களுக்கு முன்பு சுசிலேக் சென்ற விஷயம் திரையுலகத்தை ஆட்டிப்படைத்தது அதில் தனுஷ் திருசா அனிருத் ஆன்ட்ரியா என ஒவ்வொருவரின் போட்டோவும் வெளியாகி கதிகலங்க வைத்தது அது ஒரு வழியாக முடிவுக்கு வந்த நிலையில் மீண்டும் சுசித்ரா அதை ஒபன் செய்து பரபரப்பை கிளப்பினார் அதில் சம்பந்தப்பட்டவர்களே அந்த போட்டோவை கொடுத்து லீக் செய்ய வைத்தார்கள் என அவர் சொன்னதுதான் டுவிஸ்ட் ஆனால் அதையெல்லாம் ஓரங்கட்டும் வகையில் இப்போது நான்கு பிரபலங்களின் அந்தரங்க வீடியோ பரவிக்கொண்டிருக்கிறது அதில் மூன்று பேர் சோஷியல் மீடியா மூலம் பிரபலமானவர்கள்தான் ஒருவர் கல்லூரி விழாவிற்கெல்லாம் சீப் கெஸ்டாக செல்லும் அளவுக்கு ரீல்ஸ் மூலம் ஆன மணி அவருடைய வீடியோ வெளியானதிலிருந்து பல முக்கிய விமர்சகர்கள் கூட அவரை பற்றி பேச ஆரம்பித்து ஆரம்பித்துவிட்டனர் இப்படிப்பட்டவரையாக கல்லூரிக்கு கலைத்தார்கள் என பலரும் கொதித்து போகும் அளவுக்கு இந்த விஷயம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது அது மட்டுமின்றி இவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்கிறது என வலைபேச்சு அந்தணன் சாட்டை முருகன் என பலரும் கிழித்து தொங்கவிட்டு வருகின்றனர் அதேபோல பைக் சாகசம் செய்து பிரபலமான டி டி எம் வாசனும் இதில் சிக்கியுள்ளார் இவருக்கு அடுத்ததாக திரு ஜி சாதனாவும் சிக்கியுள்ளார் அவருடைய பெயர் மீடியாவில் நாளை கிடக்கிறது அதேபோல் நடிகைகளின் வீடியோவும் லீக் ஆகி அதிர்ச்சியை கிளப்பியல் மீடியாவில் மோசமான புகைப்படங்களை வெளியிட்டு பலரின் கோபத்திற்கும் இவர் ஆளானார் அது மட்டுமின்றி வீடியோ கோலில் பேச மீட் செய்ய என இவர் தனி குறிப்பு ஆரம்பித்து களகட்டி வருகிறார் என்ற விஷயமும் கசிந்துள்ளது அதில் ஆண்டியின் அந்தரங்களிலும் வைரலாகி வருகிறது இதை டுவிட்டரில் புள்ளி வைத்தால் வீடியோ வரும் என பல பேரோடு வேலையாக செய்து வருகின்றனர் இது பரபரப்பானதை அடுத்து இந்த குறுப்புக்கு பின்னால் முக்கிய கட்சி இருக்கிறது எனவும் பேசப்பட்டு வருகின்றது கமெண்ட்ஸ் உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க